சூர்யா விஷயத்துல இப்படி நீ அநியாயமா நடந்துக்கலாமா? எதுக்காக நீ இப்படி பண்ணேன்னு சொல்லுமா?
ம் ஒன்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப பெரிய காரணம்லாம் இல்ல அத்தை. ஆனா மகா அனாமிகாட்ட பேசினதுக்கு அப்புறம் நான் மகா கிட்ட போய் எதுக்காக இப்படி பண்ணேன்னு கேட்டேன். அதுக்கு அவ
எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கு. அந்த எண்ணத்தை நம்ம அனாமிகா மேல திணிக்க ட்ரை பண்றோம்னு தான் எனக்கு தோணுது. அனாமிகாக்கும் ஒரு மனசு இருக்காது, அவளுக்கும் வலிக்கும் இல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அனாமிகா இடத்துல நான் இருந்தேன். இதே வேதனையும் வலியும் தான் எனக்கும் இருந்துச்சு. அதான் நான் வீட்டை விட்டு வெளியேற அளவுக்கு போனேன்.
அதுக்கு அவ எனக்கு மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை சொல்லி கொடுத்துட்டா அத்த. அனாமிகா இந்த வீட்டை விட்டு போனாலும் அதுவும் இந்த குடும்பத்தோட பிரிவு தானே அத்த. அவளும் இந்த குடும்பத்துல ஒருத்தி தானே. அவளை ஏன் நாம மாத்த முயற்சி பண்ணக்கூடாது? இப்படி அவளா போகட்டும்னு விடுறது நியாயமான மகா என்கிட்ட கேட்டா. அந்த கேள்வி என்ன ஓங்கி அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. சத்தியமா சொல்றேன், அவ கேட்ட அந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்ல மாமா. அவ சொல்றத வச்சு பார்த்தா கௌதம இந்த வீட்டோட வாரிசு தானே. நாம நினைச்சிருந்தா அவன் பண்ண தப்புக்கெல்லாம் அவனுக்கு தண்டனை மட்டும் கொடுக்காம அவனை கண்டிச்சு ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வந்திருக்கலாம். அத நாம பண்ணாம விட்டுட்டோமேன்னு எனக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துச்சு. சித்ராவை பத்தி நாம எல்லாருக்குமே தெரியும். ஆனா கௌதம் சின்ன பையன், நாம தான் அவனை சூர்யா மாதிரி கண்டிச்சு வளர்த்திருக்கணும். ஆனா அத நாம பண்ணவே இல்லையே மாமா. அதனால அவன் இதுவரைக்கும் பண்ண தப்ப இனி பண்ண கூடாதுன்னு அவன்கிட்டே பொறுப்ப கொடுத்து வாழ்த்து சொன்ன மாமா. இன்னைக்கு நடக்க போற இந்த பிசினஸ் டீல் நல்லபடியா நடக்கணும். அப்படி நடந்தா அவனுக்குள்ளேயும் சில பொறுப்புகள் வரும்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் மாமா நான் இப்படி நடந்துகிட்டதுனால சூர்யா என்ன தப்பா நினைக்க மாட்டான். கண்டிப்பா என் புள்ள என்ன புரிஞ்சுப்பான். நம்ம குடும்பம் என்னைக்குமே ஒன்னாதான் இருக்கணும் மாமா. எந்த காரணத்துக்காகவும் அத சிதற விட்டுறக்கூடாது.
மகா வயசுல சின்னவளா இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் எவ்வளவு பக்குவமா முடிவெடுக்கிறா. மகா சொன்ன மாதிரி அனாமிகா விஜய புரிஞ்சுக்கிட்டு இங்கேயே சந்தோஷமா இருக்கணும். கௌதமும் ஒரு பொறுப்புள்ளவனா ஐஸ்வர்யாவோட சேர்ந்து நல்லபடியா வாழணும். அதை விட நமக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்க போகுது?
ஆமாம்மா, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதான் பெரியவங்களுக்கு அழகு. அத மகா நமக்கே சொல்லி கொடுத்துட்டா.
ம்.
உண்மையாவே மகாவை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு.
<laughs>